நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த 5 மாசங்கள், ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. வக்ரம் பொதுவாக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இப்போ தனுசு ராசிக்கு 7.5 சனியும் முடிஞ்சு போச்சு. ஆனால் பாருங்க, எப்போ அந்த ஜென்ம சனி முடிஞ்சு, ஜென்ம சனி வரலாம் அவர் ஒன்றுமே செய்ய முடியல. ஜாதகம் வலுவாக இருந்தது, தசாபுத்தி சூப்பராக இருந்தது, குரு தசை இருந்தவரெல்லாம் அவர் ஒன்றுமே பண்ண முடியல. பாத சனி வந்தது, சனி தசை ஆரம்பிச்சது டோட்டல் வாஷ் அவுட் ஆகும். அப்போ தனுசு ராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனின்னா என்ன அப்படின்னா, 10ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல சனி இருந்தா சனிக்கு 10வது பார்வையா தனுசு ராசிக்காரங்களை பார்க்கிறாருன்னு அர்த்தம். 4ல சனி இருந்தாருன்னா சனி உங்க ராசியை பார்க்கிறாருன்னு அர்த்தம். சனி பார்க்கும் இடம் பாழா. அப்போ தனுசு ராசி என்பர்களே, நீங்க எந்த அளவுக்கு ஒரு விவேகத்தோடு ஒரு புத்திசாலித்தனத்தோடு நீங்க என்னதான் டேலண்டாக இருந்தாலும் சனிக்கு நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். சனியுடைய 10வது பார்வை உங்களை கட்டுப்படுத்தும். அப்போ தனுசு ராசி என்பர்களே, 10ஆம் இடத்து சனி 4ஆம் இடத்து சனினா 10வது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த சனி வக்ரத்துக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒரு வரியில் சொல்ல வேண்டுமே ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு வரப்பிரசாதம். அடுத்த 5 மாதங்கள் நீங்க என்னெல்லாம் அடுத்து அடுத்து செய்யணும்னு நினைக்கணும்னு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த 5 மாதத்தில் நீங்கள் செய்து காட்டுவீர்கள், வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். அதற்கான கிரக அமைப்பு உள்ளது. இது உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய.